ஓம் நம சிவாய, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓம் நம சிவாய, சிவாய நம. இன்று செவ்வாய்க்கிழமை. இப்போது நாங்கள் யாரை பற்றி நம்ம பேச போகிறோம்? யாரை பற்றி நம்ம, ஏன்னா ஒரு விஷயத்த என்னை பொறுத்தவரையிலுமே பயணங்கள் அதிகமாக எடுப்பேன். எந்தெந்த ஆலயத்துக்கு போகலாம், எந்தெந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம அந்த இடத்தெல்லாம் போய் சுற்றி பார்த்து அந்த இடத்துல இருக்கிற நம்மளுடைய வைப்ரேஷனை எப்படி எடுப்போம் அப்படி நிறைய இடத்துக்கு நாங்கள் போயிருக்கிறோம். சிவாலயங்களும் சரி, முருகன் கோவிலும் சரி, அதிகமான பயணங்கள் என்னுடைய பயணங்கள் எதுனா சிவன் கோவில், முருகன் கோவில், சிவன் கோவில், முருகன் கோவில், அம்பாள் கோவில், அதுமாரி அதிகமான பயணத்தை நான் எடுத்துருக்கோம். இதில் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்பது ஒரு முருகப்பெருமானுக்கு வந்து உகந்த நாள். அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நாளில் செவ்வாய்க்கிழமை நீ போயிட்டு வந்த முருகப்பெருமானை நீ வணங்கிட்டாவே அடுத்த 2 நாளில் 3 நாளில் உன்னுடைய கோரிக்கை வந்து அதில் வந்து நிறைவேறுது. அது நிறைய நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்துருக்குறோம். நிறைய நண்பர்களை நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் எங்களுக்கு நாங்கள் அனுபவப்பட்டிருக்கிறோம். இப்போ கூட இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போக முடியல. ஆனால் அவரை பற்றி நம்ம பேசுகிறோம். எங்களுக்கு டைமிங் இல்லை, டைம் இல்லை, எங்களால் போக முடியல. அதனால் அவரை பற்றி நாங்கள் பேசுகிறோம். ஆனால் பேச வைக்கிறான். ஆனால் அவங்களுடைய நினப்பு எனக்கு அதிகமான வரதுனால எங்களுக்கு பேச வைக்கிறார். அதனால தான் முருகப்பெருமான், அதனால தான் தமிழ் கடவுள். தமிழ் கடவுளை பொறுத்தவரையிலுமே அவருடைய அதாவது பேர் இல்லாத ஒரு கடவுள் யாருன்னா முருகப்பெருமான். பேரே கிடையாது. நீ என்ன வார்த்தையில நீ துதிக்கிறியோ அந்த வார்த்தையில அந்த இடத்துல நிற்பார். அதுதான் நீ இப்போ எனக்கு வந்து எனக்கு ஒரு பேர் தான், நான் இன்னொரு பேர் கூட வச்சுக்கலாம், ஒரு 2 பேர் வச்சுக்கலாம்னு வச்சுக்க. அப்போ அவருக்கு பேரே இல்லை. என்ன பேர் வச்சு கூப்பிடுவேன்? எல்லா பேரும் வச்சு கூப்பிடுவாங்க. அதனால தான் அவனுடைய கடவுளாக அந்த இடத்துல அமைஞ்சு நம்மளையும் காத்து ரட்சிக்கின்றான். அதுதான் முருகப்பெருமான். முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலனை போற்றி, வேல்முருகனை போற்றி, வேலவனை போற்றி, குமரனை போற்றி, குமரப்பெருமானை போற்றி, பழனிமலை ஆண்டவனை போற்றி, பழனிமலை ஆண்டவனை போற்றி, திருச்செந்தூர் முருகனை போற்றி, திருத்தணி முருகனை போற்றி. அதுமாரி நிறைய விஷயங்கள் நம்ம அப்படியே இந்த முருகனை அந்த போற்றிட்டு அந்தந்த பகுதியாக நம்ம இருக்கணும். அதனால தான் எப்பவுமே சரி செவ்வாய்க்கிழமை போங்க முருகர் கோயிலுக்கு, நல்லது. பக்கத்தில் இருந்தால் போங்க, போங்க. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஓம் நம சிவாய.